வணக்கம். ஒரு சூப்பரான தொழில் யோசனையை கண்டுபிடிக்கிறது நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய சவாலா இருக்கும் இல்லையா? அது ஏதோ ஒரு பெரிய புதிர் மாதிரி தோணும். ஆனா உண்மையில அப்படி கிடையாது. சரி, இந்த பகுதியில அந்த புதிரை எப்படி அவிழ்க்கிறதுன்னு நம்ம பார்க்க போறோம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி வந்திருக்கும் இல்லையா? இந்த சூப்பரான ஐடியாஸ்லாம் எங்கிருந்து தான் வருதுன்னு. பாருங்க, இந்த யோசனைகள்லாம் ஒன்னும் வானத்திலிருந்து குதிச்சிடாது. உண்மையில அது எல்லாமே நம்மள சுத்தி தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை எப்படி நாம கண்டுபிடிக்கிறோங்கிறது தான் இங்க விஷயமே.
ஓகே, இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த முழு பகுதியோட முக்கியமான கருவே இதுதான். பாருங்க, பெரிய பெரிய கண்டுபிடிப்பாளர்கள்லாம் மந்திரவாதிங்க கிடையாது. அவங்க துப்பறிவாளர்கள். அதாவது நாம மந்திரவாதிங்க மாதிரி புதுசா எதையும் உருவாக்க போறதில்ல. அதுக்கு பதிலா ஒரு துப்பறிவாளரை போல சந்தையில ஒளிஞ்சிட்டு இருக்கிற தடயங்களையும் வாய்ப்புகளையும் தேடி கண்டுபிடிக்க போறோம்.
அடுத்ததா நாம பார்க்க போறது புதுமையாளரின் சங்கடம். ஒரு புதுமையாளரோட உண்மையான சங்கடம் என்ன தெரியுமா? புதுசா எதையாவது கண்டுபிடிக்கிறது கிடையாது, மத்தவங்க பார்க்க தவறுன விஷயங்களை பாக்குறது தான். சரி, அந்த பார்வை நமக்கு எப்படி வரும்?
அதுக்கான ரகசியம் ரொம்ப எளிமையானது. நம்மள சுத்தி இருக்கிற உலகத்துல சந்தையில என்னென்ன இடைவெளிகள் இருக்குன்னு கண்டுபிடிக்க கத்துக்கிறது தான். இந்த பகுதியில அந்த இடைவெளிகளை கண்டுபிடிக்க ஒரு கருவி பெட்டி, இல்லைன்னா ஒரு சிறப்பு கண்ணாடினே சொல்லலாம். அதை தான் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன்.
ஓகே, இப்ப நாம அந்த 6 தடயங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். நம்மளோட இடைவெளி பகுப்பாய்வு கருவி பொட்டி இதுதான். நம்மளோட துப்பறியும் வேலை இப்பதான் ஆரம்பிக்குது. ஒரு துப்பறிவாளருக்கு தடயம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரிதான் ஒரு புதுமையாளருக்கு இந்த 6 விதமான இடைவெளிகளும். இதுதான் நம்மளோட தடயங்கள். வாங்க, ஒவ்வொரு தடயமா என்னன்னு பார்க்கலாம்.
முதலாவது தடயம் பிரச்சனை பாதுகாப்பு இடைவெளி. அப்படின்னா என்னன்னா, இப்ப இருக்கிற ஒரு தீர்வு ஒரு பெரிய பிரச்சனையோட ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் சரி பண்ணும், மீதி அப்படியே இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இப்போ இருக்கிற உணவு விநியோக செயலிகள் நம்ம பசிய போக்குது. ஆனா சாப்பிட்டு முடிச்சதும் அந்த பாத்திரத்தை கழுவுற வேலையை அது செய்யறதிலேயே பாத்தீங்களா, அங்க ஒரு வாய்ப்பு இருக்கு. வாடிக்கையாளரோட தேவை முழுசா பூர்த்தியாகல.
சரி, இந்த இடைவெளியை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்க உங்களையே இந்த கேள்விகளை கேட்டுக்கணும். பிரச்சனையின் எந்த பகுதிகள் இன்னும் தீர்க்கப்படாம இருக்கு? எந்த வாடிக்கையாளர் தேவைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படாம இருக்கு? இப்போ இருக்கிற தீர்வுகள் எதை கோட்ட விடுது? இதுக்கான பதில் தான் உங்க அடுத்த பெரிய யோசனையோட திறவுகோள். சரி, நம்மளோட இரண்டாவது தடயத்துக்கு போலாம். இது தரம் மற்றும் செயல்திறன் இடைவெளி. இது என்னன்னா, ஒரு தீர்வு இருக்கும், ஆனா அது சரியா வேலை செய்யாது. ரொம்ப நம்பகத்தன்மை இல்லாம, ரொம்ப மெதுவா, இல்லனா அதை பயன்படுத்துறதே ஒரு பெரிய வேலையா இருக்கும். ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, பல அரசு இணையதளங்களை எடுத்துக்கோங்க. அதுங்க எவ்ளோ மெதுவா இருக்கு, அதை பயன்படுத்துறது எவ்ளோ குழப்பமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இங்கேதான் இந்த இடைவெளி அப்பட்டமா தெரியுது.
இத கண்டுபிடிக்க இப்போ இருக்கிற தீர்வுகள் திறமையா எது செய்ய தவறுதுன்னு பாருங்க. அதோட நம்பகத்தன்மை, வேகம் இல்ல அத பயன்படுத்துறதுல ஏதாவது சிக்கல்கள் இருக்கான்னு யோசிங்க. மக்கள் சொல்ற குறைகளை நல்ல கவனிங்க. இது ரொம்ப மெதுவா இருக்கு அல்லது இதை பயன்படுத்துவது ரொம்ப குழப்பமா இருக்கு மாதிரியான புகார்கள் தான் உங்களுக்கான வாய்ப்பை காட்டுற ஒரு விளக்கு வெளிச்சம்.
நம்மளோட மூணாவது தடயம் அணுகல் இடைவெளி. அதாவது ஒரு சூப்பரான தீர்வு இருக்கும், ஆனா அது எல்லாருக்கும் போய் சேராது. ஏன்னா அது ரொம்ப விலை அதிகமா இருக்கலாம், பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் கிடைக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், பெரிய பெரிய வடிவமைப்பு மென்பொருள்கள்லாம் ரொம்ப விலை அதிகம், எல்லாராலையும் அதை வாங்க முடியாது. ஆனா அதையே மாசா மாசம் கட்டுற மாதிரி சந்தா முறையில குறைஞ்ச விலைக்கு கொடுத்தா எவ்ளோ பேர் அதை பயன்படுத்துவாங்க. அது ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தையே உள்ள கொண்டு வரும்.
இத கண்டுபிடிக்க நீங்க என்ன கேட்கணும்னா, இப்போ இருக்கிற தீர்வுகளால யாருக்கெல்லாம் பலன் கிடைக்கல, ஒரு விஷயத்த மக்கள் பயன்படுத்துறதுக்கு எது தடையா இருக்கு, தொழில்நுட்பமா, பணமா, இல்ல கலாச்சாரமா? இந்த கேள்விகளை நீங்க கேட்டீங்கன்னா சந்தையில யாருக்கெல்லாம் சேவை கிடைக்கலன்னு ஒரு பெரிய கூட்டத்தையும் உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஒரு தீர்வை எப்படி விலை குறைவா, எளிமையா, இல்லனா எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி மாத்துறது? இது யோசிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஆரம்ப புள்ளி.
நாலாவது தடயம் ரொம்ப முக்கியமானது. இது வாடிக்கையாளரோட உணர்வுகளோட சம்பந்தப்பட்டது. அனுபவம் மற்றும் திருப்தி இடைவெளி. அதாவது ஒரு பொருளை பயன்படுத்தும் போது மக்கள் என்ன உணர்றாங்க, அவங்களுக்கு எரிச்சல் வருதோ, விரக்தி ஆகுறாங்களா, அவங்க படுற இந்த கஷ்டங்கள் தான் இந்த இடைவெளி.
அப்போ நீங்க என்ன கேள்வி கேட்கணும்? மக்கள் பொதுவா என்ன கஷ்டங்களை சொல்றாங்க? அவங்க எங்கெல்லாம் அவங்களோட விரக்தியையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்துறாங்க? இதுக்கான தடயங்கள் ஆன்லைன் விமர்சனங்கள், சமூக ஊடகங்கள்னு எல்லா இடத்துலயும் கொட்டி கிடக்கு. மக்கள் எதை பத்தி புகார் பண்றாங்கன்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு 100 யோசனை கிடைக்கும்.
அடுத்து அஞ்சாவது தடயம் புதுமை இடைவெளி. இது என்னன்னா, உலகம் எவ்ளோ வேகமா மாறிட்டு இருக்கு, ஆனா சில தீர்வுகள் இன்னும் பழைய தொழில்நுட்பத்தையே புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கு, புதுசா வர்ற போக்குகளையும் கண்டுக்காம இருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கும் பல சின்ன சின்ன கடைகள்ல காகிதத்துல தான் கணக்கு எழுதிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னே ஒரு எளிமையான கைபேசி செயலி மூலமா ஒரு டிஜிட்டல் தீர்வை கொடுத்தா அது எவ்ளோ பெரிய புதுமையான வாய்ப்பு.
இத கண்டுபிடிக்க நீங்க பார்க்க வேண்டியது இதுதான். இன்னமும் பழைய முறைகள், கருவிகள் இல்ல தொழில்நுட்பங்களை தான் பயன்படுத்துறாங்களா? புதுசா வர போக்குகளை யாரும் கண்டுக்காம விட்டுட்டாங்களா? ஒரு பழைய பிரச்சனைக்கு ஒரு புது தொழில்நுட்பம் வச்சு தீர்வு கொடுக்க முடியுமா? இதுதான் இங்க கேள்வி.
சரி, நம்மளோட கடைசி மற்றும் ஆறாவது தடயம் போட்டி இடைவெளி. இது ரொம்ப எளிமையானது. ஒரு சந்தையில இருக்கிற எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் பொருள் செய்வாங்க, இல்ல சேவை கொடுப்பாங்க. அவங்களுக்குள்ள பெரிய வித்தியாசம் எதுவும் இருக்காது. அங்க கொஞ்சம் வித்தியாசமா செஞ்சாலே நாம தனியா தெரிவோம். இப்போ வாடகை வண்டி செயலிகளை எடுத்துக்கோங்களேன், எல்லாமே ஏறக்குறைய ஒண்ணுதான். ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏத்த மாதிரி வாகனங்களை மட்டும் கொடுக்கற ஒரு சேவை வந்தா அது அந்த ஒரே மாதிரியான கடல்ல தனியா தெரியும் இல்லையா?
நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள் இதோ. இப்போ இருக்கிற தீர்வுகளுக்கு நடுவுல பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லாம இருக்கா? உங்க போட்டியாளர்கள் எந்த விஷயத்துல தொடர்ந்து சொதப்புறாங்க? அவங்க எங்க பலவீனமா இருக்காங்க? எதை செய்ய தவறாங்கன்னு கண்டுபிடிங்க. மத்தவங்க செய்யாத ஒன்ன உங்களால செய்ய முடிஞ்சா நீங்க தான் அந்த ஆட்டத்தோட வெற்றியாளர்.
சூப்பர்! இப்போ நம்ம கையில 6 வகையான தடயங்கள் இருக்கு. ஆனா இந்த தடயங்களை வச்சு மட்டும் ஒன்னும் பண்ண முடியாது இல்லையா? இந்த தடயங்களையெல்லாம் ஒன்னா சேர்த்து எப்படி ஒரு உறுதியான வாய்ப்பா மாத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம். நம்ம வழக்க தீர்க்க போறோம்.
தடயங்களை கண்டுபிடிச்சாச்சு. சரி, அடுத்து என்ன செய்யணும்? இதுதான் இப்போ முக்கியமான கேள்வி. நம்ம துப்பறிவாளர் எல்லா தடயங்களையும் சேகரிச்சிட்டாரு. இப்போ வழக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நேரம். அதாவது பிரச்சனைகளை கண்டுபிடிக்கிற வேலையில இருந்து அதுக்கு தீர்வு உருவாக்குற நிலைக்கு நாம போகணும்.
இதுக்கு பேரு வாய்ப்பு வரைபடம். இதுல மூணே படிதான். இதுதான் உங்க வழிகாட்டி. முதல் படி, நீங்க கண்டுபிடிச்ச எல்லா இடைவெளிகளையும், அதாவது நம்ம தடயங்களையும் வரிசையா எழுதுங்க. ரெண்டாவது படி, அந்த புள்ளிகளை இணைங்க. அந்த தடயங்களை ஒன்னோட ஒன்னு இணைச்சு பாருங்க. உதாரணமா, தரம் குறைவா இருக்கிற ஒரு பொருளை யாருக்கும் கிடைக்காம இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமான்னு யோசிங்க. மூணாவது மற்றும் கடைசி படி, உங்க வழக்கே உருவாக்குங்க. அதாவது உங்க தீர்வு மத்ததை விட ஏன் சிறந்தது, எது உங்களை தனிச்சு காட்டும்னு தெளிவா வரையறுங்க. இந்த வரைபடம் தான் உங்க யோசனைய ஒரு வெற்றிகரமான தொழிலா மாத்த உதவும்.
சரி, இந்த கருவிப்பெட்டி இப்போ உங்க கையில இருக்கு. இனிமே நீங்க தான் துப்பறிவாளர். உங்க விசாரணை இப்பதான் தொடங்குது. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க பயன்படுத்துற பொருள்கள்ல, மத்தவங்க சொல்ற குறைகள்ல எல்லாத்துலயும் இந்த 6 இடைவெளிகளையும் தேட ஆரம்பிங்க.
இந்த ஒரு கேள்விய மட்டும் எப்பவும் உங்க மனசுல வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற தீர்வுகள்ல இருக்கிற எந்த இடைவெளிகள் நாம புதுசா ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பை உருவாக்குது? நீங்க பாக்குற ஒவ்வொரு பிரச்சனையிலையும், நீங்க கேக்குற ஒவ்வொரு அதிர்திருப்தியிலையும் ஒரு பெரிய வாய்ப்பு ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறது தான் உங்க அடுத்த பெரிய யோசனைக்கான முதலடி. உங்க தேடல் இப்பவே தொடங்கட்டும்.